வாருங்கள் சிவ அடியார்களே, வாருங்கள். இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இருந்து திருச்செந்தூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள வாழ்வாங்கி கிராமத்தில் அடங்கியிருக்கும் ஆதிலிங்க குருசுவாமி சித்தர் பீட நந்தவனத்தில் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி 2025 வருடம் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இன்று நமது அருப்புக்கோட்டை அருள் தரும் அகஸ்தியர் பெருமான் உழவாரப்பணி குழுவினரின் 68வது உழவாரப்பணியையும் மற்றும் நம்முடன் கிளையாக இணைந்த தூத்துக்குடி சிவடியார் பெருமக்களும் பங்கு பெற்று மிகவும் சிறப்பாக உழவாரப்பணி என்னும் உத்தமமான இறை சேவைகளை மேற்கொள்ளும் அழகைதான் காண இருக்கிறோம். இந்த காணொளியை காணும் அடியார் பெருமக்கள் தாங்களும் தங்கள் பகுதியில் வீற்றிருந்தருள் பாலிக்கும் திருக்கோயில்களை சுத்தம் செய்து தாங்களும் தங்களது மனக்கவலைகளை சுத்தம் செய்து நமக்காக நம் முன்னோர்களின் கனவாக இருக்கும் திருக்கோயில் பாதுகாப்பையும் மேன்மைப்படுத்துவோம்.
என் செயலாவது யாதொன்றுமில்லை இனி தெய்வமே. உன் செயலே என்று உணரப் பெற்றேன். இந்த உனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை. பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கனே வந்து மூண்டதுவே. இங்கனே வந்து மூண்டதுவே, மூண்டதுவே.
நாம் பரிகாரம் பரிகாரம் என்று எத்தனையோ ஆலயங்களை வலம் வருகின்றோம். மீண்டும் மீண்டும் நிவர்த்தி வேண்டும், நிம்மதி வேண்டும் என்று படாத பாடுபடுகிறோம். எவ்வளவோ பணங்களை விரயம் செய்து மீண்டும் மீண்டும் மனக்குழப்பங்களோடு எந்த ஆலயத்தில் சென்று பரிகாரங்கள் செய்தால் நிவர்த்தி கிடைக்கும் என்று குழப்பம் அடைகின்றோம். அப்படி நிம்மதி சந்தோஷம் அனைத்தும் இழந்து கோயில் கோயிலாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கும் அடியார் பெருமக்களே, நாம் பரிகாரம் செய்ய ஒரு ஆலயத்திற்கு சென்றால் குறைந்தது அல்லது அதிகபட்ச நேரம் ஒரு மணி நேரமாகலாம். அந்த நேரத்திற்கான நேர்மறை சக்திகளை மட்டுமே பெற இயலும். உழவாரப்பணி நடக்கும் திருக்கோயில் சென்றால் உழவாரப்பணி நிறைவு பெறும் வரை அந்த ஆலயத்திற்குள் அதிகபட்சமாக 12 மணி நேரமாவது வலம் வந்து கொண்டே இருப்போம். அதனால் அதிகமாக நேர்மறை சக்திகளை சுலபமாக பெறலாம். இப்படி ஒவ்வொரு ஆலயமாக உழவாரப்பணி செய்ய செல்லும் போது, அதுவும் நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களை நீங்களே இறைவனுக்கு அர்ப்பணித்துவிட்டு மேற்கொள்ளும் இறை சேவைகள் மேலும் மேலும் சிறப்பான நிகழ்வுகளை தங்களது வாழ்க்கையில் ஏற்படுத்தும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே. இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கும் இன்பம் விளைந்திடவே. சமயம் யாவும் தழைத்திடவே, சமயம் யாவும் தழைத்திடவே. சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே. அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே. நெறியில் மனிதன் வளர்ந்திடவே, நெறியில் மனிதன் வளர்ந்திடவே. நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
நன்றாக யோசித்து பாருங்கள். நம்முடைய உலகம் தற்போது உடலுழைப்பினை மிகவும் அதிகமாக குறைத்துவிட்டது. இயந்திரங்கள் துணையோடுதான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். உண்ணும் உணவு கூட இயந்திரம் போல உட்கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்டோம். முன்பு போல உடலுழைப்பு தர எந்த சூழ்நிலையும் கிடைக்காமல் நம் உடல் எந்த நிலையில் இருக்கிறது என்று தெரியாமல் தவிக்கிறோம். அதற்காக உடற்பயிற்சி நிலையங்களிலாவது தீர்வு கிடைக்கும் என்று தேடுகிறோம். உடல் ஆரோக்கியம் இருந்தால் மனமும் ஆரோக்கியம் பெறும்.
அதற்கான உழைப்பினை வழங்குவது, அதனுடன் இணைந்து இறைவனையும் தரிசனம் செய்ய வாய்ப்பை வாரி வழங்குவது உழவாரப்பணி என்னும் உத்தமமான இறை சேவையே. வீட்டில் தனிமையாக எதையோ இழந்தது போல கவலையோடு தொலைக்காட்சி சேனலில் மதிமயங்கி கிடக்கிறோம். பெற்ற குழந்தைகள், பேரன் பேத்திகள் என்று அனைவரும் வருமானம் என்ற நோக்கில் கண்ணு கெட்டாத தொலைவில் பிரிந்து சென்று இருக்கலாம். மன ஆறுதல் சொல்லக்கூட அருகில் யாரும் இல்லையே என்ற வருத்தமும் மனதில் சேர்ந்தே குடிகொண்டிருக்கும். உழவாரப்பணி என்னும் இறை சேவையை மேற்கொள்ள வருகை தரும்போது அடியார் பெருமக்களோடு நல்லதொரு உறவை வளர்த்துக் கொள்ள இறைவன் அருமையான வாய்ப்பையும் அள்ளித்தருகிறான்.
அஞ்சாத நெஞ்சத்துள் அருளாகி பொருளான பிறையோனே பரமேஸ்வரா. என்னாளும் என்னாவில் நின்றாடும் உன்னாமம் பஞ்சாட்சரம் போதுமே. ஏ பிரம்மமாதி மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம் ஓம் நம சிவாயவே. பிரம்மமாதி மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம் ஓம் நம சிவாயவே.
ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே.
புல்லின் தாதும் பூவுமாகி யாதுமாகி நிற்பவன் அன்பில் கொண்ட பண்பில் என்றும் இன்பமாயினிப்பவன். ஜென்மதோஷ தீவினைகள் துன்பமாயை தீர்ப்பவன் சொற்கடந்த மௌனமாக ஜோதியான தத்துவன்.
ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே.
பற்றறுக்கும் புண்ணியன் நஞ்சையுண்ட தென்னவன் தஞ்சமென்ற தொண்டர் தம்மை தாங்கிடும் தயாபரன். கண்ணிறைந்த காதலன் எண்ணிறந்த கோடியன் என்னையாளும் எம்பிரான் எந்த ஈசன் அல்லவோ.
ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே.
பந்தமற்ற ஏழையர்க்கு சொந்தமான அன்பனாம் அந்த மாதி ஏதுமற்ற விந்தையான லிங்கமாம். ஆடுகின்ற பொம்மையாக ஆட்டுவிக்கும் காரணன் நாடகத்தின் நாதனாம் அம்மை பாகன் உண்மையே. பிரம்மமாதி மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம் ஓம் நம சிவாயவே. பிரம்மமாதி மந்திரம் அம்மையப்பன் மந்திரம் அஞ்செழுத்து மந்திரம் ஓம் நம சிவாயவே.
ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே, ஓம் நம சிவாயவே.
இறைவனை நாம் எங்கெங்கோ தேடி ஓட தேவையில்லை. உங்களை தேடி மட்டுமல்ல, உங்களுடனே தொண்டு செய்து கொண்டுதான் இருப்பார். அதையும் அறியாமலே நீங்களும் இயங்கிக் கொண்டிருப்பீர்கள். எதையும் அறிய முடியாமல் தானே ஆழ்ந்த நிலையில் இருக்கிறோம். நம்முடன் இணைந்து இறை சேவையையும் செய்து கொண்டு அன்னதான நேரத்தில் நம்முடன் அமர்ந்து உண்ணவும் செய்வான் இறைவன். அடியார்களோடு அடியார்களாய் வலம் வருவான். இறைவனை நேரில் காணலாம் என்று முயற்சி எடுக்க வேண்டாம். தாங்கள் ஆத்மார்த்தமாக உங்களை நீங்களே மறந்து உழவாரப்பணி என்னும் இறை சேவையில் மூழ்கிவிடுங்கள். உங்களுடன் தான் நான் இருக்கிறேன் என்று உணர்த்துவான் இறைவன். என்று நீங்கள் உணரும் தன்மையை பெறுகிறீர்களோ அன்றே நீங்கள் இறைத்தன்மைக்கு உரியவர் ஆகிறீர்கள். ஆரம்ப நாட்களில் சில அல்ல பல சிரமங்களோடு பயணிப்பது போல இருக்கும். இறைவன் எப்போது உங்களை ஆட்கொள்ள ஆரம்பிக்கிறானோ அப்போதே நீங்கள் எதையுமே எளிதாக சமாளிக்கும் திறமையை பெற ஆரம்பித்து விடுவீர்கள். ஆனால் இந்த எல்லையை முதலில் தொடுவதற்கு ஆத்மார்த்தமாக மேற்கொள்ளுங்கள் உழவாரப் பணியை. பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, எதையுமே ஏற்றுக்கொள்ளுதல் என்று ஒவ்வொன்றாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக் கொண்டே வருவான். இவையனைத்தும் உங்களுக்கு சுலபமாக கிடைக்க நீங்கள் மேற்கொள்ளும் ஆத்மார்த்தமான இறை சேவையே காரணமாகும்.
என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். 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 பொன்னும் பொருளும் அள்ளித் தருவான், உடன் போதுமென்ற மனதையும் சொல்லித் தருவான். பொன்னும் பொருளும் அள்ளித் தருவான், உடன் போதுமென்ற மனதையும் சொல்லித் தருவான். பேரும் புகழும் பெற்றுத் தருவான். பேரும் புகழும் பெற்றுத் தருவான், அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் கற்றுத் தருவான். அதன் பின் போகாமல் வாழ்வதற்கும் கற்றுத் தருவான். போகாமல் வாழ்வதற்கும் கற்றுத் தருவான். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான். இகலோக வாழ்வில் உடனிருப்பான், இகலோக வாழ்வில் உடனிருப்பான். ஆயினும் பரலோக வாழ்வதற்கு வழி அமைப்பான். இகலோக வாழ்வில் உடனிருப்பான், ஆயினும் பரலோக வாழ்வதற்கு வழி அமைப்பான். சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே.
சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே. சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே. அவனே பரதேசியாய்த் திரிவான் அடியார்கள் நடுவினிலே. அவனே பரதேசியாய்த் திரிவான் அடியார்கள் நடுவினிலே, அடியார்கள் நடுவினிலே. பரதேசியாய்த் திரிவான் அடியார்கள் நடுவினிலே. என்ன தருவான்? தன்னையே தருவான்.
பக்தியே தியானம், பக்தியே யோகம், பக்தியே ஞானம், பக்தியே மோட்சம்.
நீங்களே தற்போது காணொளியில் பார்த்திருப்பீர்கள். ஆரம்பத்தில் எப்படி இருந்த சித்தர் பீட நந்தவனம் தற்போது எவ்வளவு அழகாக மாறியிருக்கிறது என்று பாருங்கள். உழவாரப்பணியை மேற்கொள்ளும் நமக்கும் இந்த அழகை பார்க்க பார்க்க ஆனந்தம். நம்மை நம்பிக்கையுடன் அழைத்த திருக்கோயில் நிர்வாகத்திற்கும் பெரிய ஆனந்தம். ஒவ்வொரு திருக்கோயிலிலும் இந்த பேரானந்தத்தை அடையும் போது மனம் குளிர்ந்து போகும். மனம் குளிர்ந்து போகும் போது இந்த உடலை தாங்கிய ஆத்மாவும் தன்னை மறந்து இறைவன் திருவடியில் இளைப்பாறும். இந்த உடலை கொண்டு நாம் இருக்கும் காலம் முழுவதும் இறைவனுக்கு சேவை செய்யும் பாக்கியம் கிடைக்க எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அவ்வளவு சீக்கிரத்தில் எல்லோருக்கும் இந்த உழவாரப்பணி என்னும் உத்தமமான இறை சேவைகள் கிடைத்துவிடாது. என்றோ செய்த சிறிய புண்ணியம்தான் நமக்கு இந்த வாய்ப்பை வழங்கியுள்ளது. எல்லா ஆலய உழவாரப்பணியிலும் கலந்து கொள்ள அடியார்கள் ஆர்வப்பட்டாலும் எந்த எந்த அடியார்கள் தனக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று தெளிவாக தீர்மானம் செய்துதான் அவர்களுக்கு அதற்கான சூழ்நிலையை தேர்ந்தெடுத்து உருவாக்குவான் இறைவன்.
பெருந்திரு இமவான் பெற்ற பெண்கொடி பிரிந்த பின்னை வருந்துவான் தவங்கள் செய்ய மாமணம் புணர்ந்து மண்ணும் அருந்திருமேனி தன்பால் அங்கொரு பாகமாக திருந்திட வைத்தார் சேரைச் செந்நெறி செல்வனாரே.
ஆதிலிங்கமே அழகுலிங்கமே ரீண விமோச்சன லிங்கேஸ்வரா. நாதி என்றுனை ஓதி வந்தனம் கடன் நிவர்த்தி ஈஸ்வரா. சார பரமேஸ்வரா சார பரமேஸ்வரா. நாதலிங்கமே நடனலிங்கமே ரீண விமோச்சன லிங்கேஸ்வரா. வேண்டுதல் எம் கடன் காப்பது உன் கடன் கடன் நிவர்த்தி ஈஸ்வரா. சார பரமேஸ்வரா சார பரமேஸ்வரா. காளலிங்கமே கனகலிங்கமே ரீண விமோச்சன லிங்கேஸ்வரா. கடன் பட்ட நெஞ்சம் கலங்குது கொஞ்சம் கடன் நிவர்த்தி ஈஸ்வரா. சார பரமேஸ்வரா சார பரமேஸ்வரா. மாயலிங்கமே மாணிக்கலிங்கமே ரீண விமோச்சன லிங்கேஸ்வரா. பணமுடை பஞ்சம் படுத்துது கொஞ்சம் கடன் நிவர்த்தி ஈஸ்வரா. சார பரமேஸ்வரா சார பரமேஸ்வரா. மங்களலிங்கமே மகாலிங்கமே ரீண விமோச்சன லிங்கேஸ்வரா. திங்கள் தோறும் உங்கள் பாதம் சரண் புகுந்தோம் ஈஸ்வரா. சார பரமேஸ்வரா சார பரமேஸ்வரா. வசிஷ்டர் போற்றிய வடுகலிங்கமே ரீண விமோச்சன லிங்கேஸ்வரா. தாரித்ரிய தகன ஸ்தோத்திரம் சொன்னோம் கடன் நிவர்த்தி செய் ஈஸ்வரா. சார பரமேஸ்வரா சார பரமேஸ்வரா.
பரமசிவனே பரமசிவனே தரும சிந்தனை கொண்டவனே, சிரம திசையை சிரம திசையை அறவே நீக்கிடு ஈஸ்வரா. சார பரமேஸ்வரா சார பரமேஸ்வரா. சுந்தரனே சும சுந்தரனே சமகீதங்கள் கேட்கும் ஈஸ்வரா. தந்தையின் கடனும் பிந்தைய கடனும் வந்து அடை தருளீஸ்வரா. சார பரமேஸ்வரா சார பரமேஸ்வரா. உடையான் மழு உடையான் என அடியார் தொழும் லிங்கேஸ்வரா. முடியா கடன் மடியும் என அடியார் கருளீஸ்வரா. சார பரமேஸ்வரா சார பரமேஸ்வரா. குடமுருட்டியில் கடமுருட்டிய சார பெருமாளின் மைத்துனா.
வணக்கம். நாங்கள் வந்து அருப்புக்கோட்டை அருள் தரும் அகஸ்தியர் பெருமாள் உழவாரப்பணிகள் வந்து ஒரு 30-40 பேர் ஐயாவோட, நம்முடைய ஆதிலிங்க குருசாமி ஐயாவோட குரு பூஜையை முன்னிட்டு ஐயா அவங்க அழைச்சிருந்தாங்க. 98வது குரு பூஜை இந்த ஊரில் நடக்குது. நமக்கு முதல் முறையாக அழைப்பு கொடுத்துருக்காரு ஐயா அவர்கள். நம்முடைய மக்களை வந்து இங்கே சேவை செய்கிறதுக்கு ஒரு புண்ணியம் பண்ணியிருக்காங்க. ஐயாவோட திருவடியில் நாங்கள் புண்ணியம் பண்ணுறதுக்கு பெரும்பாக்கியம் பண்ணியிருக்கோங்க. பயணம் ஐயா.
நமச்சிவாய.
ஐயா வந்துட்டு உழவார பணிக்காக நம்ம வந்து ஏற்கனவே வந்துட்டு நம்ம கேட்டிருந்தோம். அவர் சரி பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஏற்கனவே வந்துட்டு மலையரசன் கோயிலில் வந்துட்டு ஐயாவுக்கு ஒரு பத்திரிகை கொடுத்தோம். கட்டாயமாக வரணும்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருந்ததுனால அதை முன்னிட்டு வந்துட்டு ஐயா வந்துட்டு நமக்கு இந்த ஒரு சேவை செய்யணுங்கிறதுக்காக நம்ம ஐயா குரு பூஜையை முன்னிட்டு இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஐயாவோட அருள் வந்துட்டு என்றைக்கும் இந்த வேலையை வந்துட்டு அவங்களுக்கு சிறப்பாக நடக்கணுன்ட்டு ஐயாவோட அருள் ஆசி என்றைக்கு இருக்கட்டும் என்று வணங்கிறேன்.
3 ஆண்டு காலமாக நம்ம அருப்புக்கோட்டை சுற்றி உள்ள மற்றும் கன்னியாகுமரி பக்கம், ராமேஸ்வரம், இப்படின்னு வடக்கு பக்கத்துலேருந்து கிழக்கு மேற்கு 4 பக்கமும் நம்ம உழவாரப்பணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ளூரில் இன்றைக்கி நமக்கு ஐயா கொடுத்த இந்த பணிக்கு வந்து நம்ம ரொம்ப தாழ்மையோட பணியமுடம் ஐயாவுக்கு நாங்கள் மரியாதை செலுத்திக்கிறோம்.
உங்கள் சேவை எங்கேயா வேணுன்னா யாரை காண்டாக்ட் பண்ணுறதுங்கய்யா?
என்னங்க நம்மளை கான்டாக்ட் பண்ண போதும்.
உங்கள் சேவைகள் இது பண்ணணுன்னா உங்கள் நம்பர் எல்லாம் சொல்லிடுங்க.
அதாவது நம்ம மக்கள் வந்து தாராளமாக நம்மளை தொடர்பு கொள்ளலாம் சார். நம்மளுடைய நம்பர் வந்து 7397149 925. அருள் தரும் அகஸ்திய பெருமான் அருப்புக்கோட்டை உழவாரப்பணிக்குள் வந்து நம்ம வந்து உழவாரப்பணி செஞ்சுருக்கோம் ஐயா. சிவாய நம.
ஐயாவுக்கு வந்துட்டு இன்னொரு கோரிக்கையை வந்துட்டு நமக்கு வந்துட்டு குரு பூஜை அன்னைக்கு வந்துட்டு அவங்களும் வந்துட்டு சேவை செஞ்சிடணுன்ட்டு தாழ்மையான வேண்டுகோளை நம்மளை வச்சுருக்கோம். நமச்சிவாய்.